வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு தழுவிய ஒரு போராட்டம், அவருடைய ஸ்டைலில் சொல்லணும்னா அண்ட நடு நடுங்க ஆகாசம் கிடுகிடுங்க.
அது பாமகல பண்ணும்.
ராமதாஸ் அப்புறம் பாமக தானே, ராமதாஸ் அவர்கள்.
ராமதாஸ் பாமக தான், அதான்.
அதாவது இந்த ட்ரெயினில் கல்லை விட்டு அடிச்சாங்கல்ல, ஓடுற ட்ரெயினில், அந்த அது கிட்டத்தட்ட அதே தான்.
ஆமாம் ஆமாம், இரும்பு மேலே கல் எடுத்து அடிக்கிறது,
அதாவது
பாறையில் மண்டையை கொட்டி முட்டுறது, அந்த மாதிரி போராட்டம்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க.
அந்த மாதிரியான போராட்டம் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் நடக்க போகுது. ஏன்னா 1000வது நாளுக்காக நாங்கள் இதை கொண்டு வரோம். என்ன 1000வது நாள்னா, வன்னியர் 10.5% இடஒதுக்கீட்டு நீதிமன்றம் ரத்து பண்ணிருச்சு, எடப்பாடி கொண்டு வந்தது. ஆனால் அவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் கணக்கு எடுத்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னு. அதை சொல்லி 1000 நாள் ஆகுது, இன்னும் திமுக செய்யலைங்கிறதால ஒரு போராட்டம்னு அறிவிச்சிருக்காப்புல. எலெக்ஷன் நெருக்கத்தில் தான் வழக்கமாக அறிவிப்பார். ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்காக இதை பண்ணியிருக்காரா இல்லை இதை நம்ம எப்படி பார்க்கணும் சார்?
முதல்ல நம்முடைய வன்னிய தமிழ் சொந்தங்கள் இருக்காங்கல்ல, இந்த வன்னிய தமிழ் சொந்தங்கள் வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தாங்க அப்படின்னா அவங்க வந்து பாரதி ராஜாவோட தீவிர ரசிகராக மாறிடுவாங்க. எப்படி மாறுவாங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ராதாவும் இவர் நடித்த படம் இருக்குல்ல, யார் கார்த்திகை நடித்த படத்தில் கடைசியில் அவன் பூணூல் அத்துருவான், இவ வந்து சிலுவையை அத்துட்டு ரெண்டு பேரும் கடலை நோக்கி எங்களை வாழ விடுங்க அப்படின்னு போயிடுவாங்கல்ல.
கார்த்திக்கும் அந்த சிலுவைய
இந்த மாதிரி வன்னிய சொந்தங்கள் பூரா பாமகட்ட வந்து விலகி எங்களை வாழ விடுங்கன்னு கிளம்பி போனாலே அந்த அந்த சமூகம் வந்து ஒரு சிறப்பான ஒரு சமூகமாக 5 வருஷத்தில் வந்துடும். ஏன்னா அந்த சமூகத்தை நாசப்படுத்தி நாசக்காடாக்கி வச்சிருக்கிறதே இந்த கும்பல் தான். இதை காமிச்சு காமிச்சு காசு வாங்குறது. அதாவது இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் இந்த சிக்னலில் பிச்சை எடுக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் வந்து மிடில் கிளாஸ், அப்புறம் மிடில் கிளாஸில் இருக்கான், அப்புறம் போய் இந்த இதுலலாம் வந்து லோன் வாங்கிலாம் குழந்தை பார்த்துக்கிறாங்க. இப்போ லோன் வாங்கி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொடுத்து இவன் பேசாமல் இருப்பான். பேங்க் லோன் தருவான், ஆஸ்பத்திரிக்காரன் அதை வாங்கிடுவான், இவனுக்கு குழந்தை பிறக்கும். புரியுதா? இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு.
Fertility clinic
so fertility சென்டரில் இப்படி போயிட்டுருக்கா. இந்த மாதிரி தான் இது. இங்கே வன்னிய மக்கள் இருப்பா, இங்கே மத்திய அரசு இருக்கும். அவனை காமிச்சு இவன்கிட்ட காசு வாங்கிட்டு இவங்க பாட்டுக்கு உட்காந்துக்குவாங்க. புரியுதா அவங்களுக்கு? இதுதான் இந்த ஸ்டைல் தான் ஒரு டாக்டரோட ஸ்டைல். ஸோ இதில் முதல்ல அதில் இந்த இயக்கத்தை விட்டு விலகுனாலே அந்த தர்த்தினி அவங்களுக்கு போய் பெரிய அளவில் வந்துடுவாங்க. அது காரணம் நம்ம என்ன சொல்கிறோன்னா, எதுக்கு நாங்கள் எங்கள் தலைவன் எங்களுக்காக 10.5% போராடிக்கிட்டு இருக்கிற தலைவன் நீங்கள் சொல்லுவீங்க. அப்போ ஒரு காரணம் கேட்பீங்க, ஏன் நாங்கள் அவரை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு. ஏன் வெளியே வரணும்னா, இந்த பக்கம் வந்து பாரு, ராமதாஸ் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் ஐயா இருக்கார், சின்ன டாக்டர். அவருடைய மகன் இன்றைக்கி ப்ரொடியூசர்.
திரைப்பட ப்ரொடியூசர். இதே 2 ஜென்ரேஷனாக போராடுனா நீ என்னவா இருக்க? இரும்பு ரயிலில் கல்லை தூக்கி எறிஞ்சிக்கிட்டு இருக்க. இதை மீம்ஸாக போட்டாங்க, பல பேர் போட்டு காலி பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் மனசாட்சிப்படி வன்னிய மக்கள், நம் தமிழ் சொந்தங்களான வீர வன்னிய மக்கள் என்ன பண்ணணும்னா, வீட்டில் உட்காந்து யோசிச்சு பார்க்கணும். நம்ம பிள்ளை நம்ம போராட்டத்துக்கு போனோம் நம்ம காலத்தில், அடுத்து நம்ம மகன் பெரியவன் ஆகிட்டான், அவனும் இன்றைக்கி போய் ரயிலில் கல் எறிகிற அளவுக்கு ஐயா தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஐயா எப்படி இருக்காரு, நம்ம எப்படி இருக்கோம்? ஐயா பையன் எப்படி இருக்காரு, நம்ம பையன் எப்படி இருக்கான்? ஐயா பேத்தி எப்படி இருக்குது, நம்ம பேத்தி எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் மனசாட்சிப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் போங்க, போராட்டம் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், அதெல்லாம் வேறு விஷயம். கொஞ்சம் நீங்களே யோசித்து பார்த்தீங்கனாலே நீங்கள் வந்து போக மாட்டீங்க அப்படின்றத முதல்ல அவர்கள் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 10.5% பெரிய ஏமாத்து வேலை. ஏற்கனவே எடப்பாடியை வச்சு ஏமாற்றி எலெக்ஷனில் கூட்டணி போடுறதுக்காக அன்னைக்கு என்னன்னா குதி குதிச்சிங்க, கண்ணீர் விட்டு கதறினதும் என்ன, கேமரா வச்சு எடுத்தது என்ன, இப்போ ஃபோனில் அழுதுகிட்டு அப்பாவுக்கு பக்கத்து ரூமில் இருக்க அப்பாவுக்கு ஹாலில் இருந்து ஃபோனை போட்டு அதை ஒரு கேமரா வச்சு தெரியாமல் எடுத்து அக்னி செட்டி டாட்டு தெரிகிற மாதிரி வீடியோ எடுத்து போட்டு என்னென்ன நாடகம் போட்டு காசு வாங்கினீங்க பிஜேபிக்காரன்ட்ட.
பக்கத்து ரூம்ல இருந்துக்கிட்டு ஃபோனில் அழுது டேட்டோ, அக்னி சட்டி டேட்டோ.
கூட்டணி போட்டிங்கல்ல, கூட்டணி போட்டு அந்த 10.5% வந்துச்சா? வரல இல்லையா? வரல. உங்களால் தானே எடப்பாடி, அவர் தானே போட்டார். அப்போ தப்பாக கணக்கு வச்சு, அதாவது செக்கில் இப்போ வரவொன்னே இல்லைன்னே சொல்கிற மாட்டான். சில பேர்லாம் சில சீட்டிங் ஃப்ராடு எச்சக்கலை பையங்களாக இருப்பாங்க. அவன் என்ன பண்ணுவான்னா, இப்போ நீங்கள் வரீங்கன்னா, சார் என்ன சார் 6 மாதம் அலைஞ்சிட்டு இருக்கீங்க, பார்த்த வேலைக்கு கூலி கொடுக்க மாட்டேங்க, பேமெண்ட் தர மாட்டேங்கன்னு அலைஞ்சு நாயா பேயா அலைஞ்சு ஒரு நாள் அவனை பிடிச்சிட்டிங்கன்னு வைங்க, உங்களுக்கு தரலையா தம்பி? எனக்கு தெரிஞ்ச ஒரு டிவி சேனலில் வேலை பார்த்தேன் முதல்ல, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு 20 வருஷத்தில். அது மகா டுபாக்கூர் ஓனர் பூராமே டுபாக்கூர் திருட்டு பயலுக்கு தான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எவன் படத்தையாவது எடுத்து போட்டு விட்ருவாங்க டிவியில். இல்லைன்னா படம் விற்கிறதுக்கு அப்பாவி ப்ரொடியூசர் வரும், அந்த உடனே பேசுவாங்க. பேசிட்டு சரி அப்படியா, சரி ரைட்டு, ஒரு 5 லட்சம் கொடுத்துட்றோம் வாங்கிக்கோங்கன்னு பேரம் பேசிடுவாங்க. ரைட் ஓகே சார், பேமெண்ட் என்ன? வெள்ளிக்கிழமை வந்து வாங்கிக்கோங்க, இன்றைக்கி நாள் சரியில்லை, சனிக்கிழமை வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, நீங்கள் சனிக்கிழமை பேமெண்ட் கொடுத்துருங்க. நீங்கள் ரைட்ஸு பத்திரத்தில் ரைட்ஸ் கையெழுத்து போட வரைக்கும் பேசாமல் இருப்பாங்க. ரைட்ஸ் ஈச் அவன் பக்கம் பக்கமாக கையெழுத்து போட்டு அந்த பாவப்பட்ட ப்ரொடியூசர் கையெழுத்து போட்டு கொடுத்துருவான். கொடுத்து வாங்கினதுக்கப்புறம் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் அக்ரிமெண்ட் எடுத்துகிட்டு போகிறனா எடுத்துகிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவன் பார்ப்பான், ஐயோ வேணான்ட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்களேன்ட்டு. இல்லை சார் அக்ரிமெண்ட் இருக்கட்டும் சார், நீங்கள் இப்போ சனிக்கிழமை வந்து பேமெண்ட் வாங்கிக்கோங்க, இவர் தான் அக்கௌண்டன்ட்டு, வாங்கிக்கோங்க. என்னப்பா செக்கு போட்டு கொடுத்துரு சனிக்கிழமைன்னு. அது எந்த சனிக்கிழமைன்னு சொல்ல மாட்டாங்க. கிட்டத்தட்ட அவன் வருஷக்கணக்காக அலைவான். இவங்களையும் ஓனரையும் பார்க்க முடியாது, பார்க்க விட மாட்டாங்க. ஏன்னா அப்போயே வந்து என்னென்னா கைரேகை சிஸ்டம், உள்ளேயும் போக முடியாது, அத்துமீறி நுழைய முடியாது. ஏன்னா ஓனர் எப்போ வருவான்னு எவனுக்குமே தெரியாது. அப்படி ஒரு சீட்டிங் டிவி அது. வாங்கிட்டு இவன் அழுக அழுக விட்டு 6 மாதம் கழிச்சு எங்கேயா வாசலில் எங்கேயா பிடிச்சிட்டாயின்னு வைங்க, டக்குன்னு அந்த அக்கௌண்டண்ட்டை கூப்பிடுவாங்க.
இவருக்கு காசு பேமெண்ட் இன்னமா தரல நீ? இல்லை யோ 8 மாதமாக அலைஞ்சேன்றாரு, என்னை பார்க்கணுன்றாரு, என்னையும் பார்க்க விடாமல் இருந்திருக்கீங்க, பேமெண்ட் கொடுக்காம இருந்திருக்கீங்க, என்னையா பண்ணுற நீ? தொலைச்சி விட உன்னை 1ஆம் தேதியோட நீ வராத, நீ என் பேரை கெடுத்துக்கிட்டு இருக்கியா? சொன்னதே அந்த டுபாகூராக தான் இருக்கும்.
இந்த 8 மாதம் ஆனால் படம் போட்டிருப்பான்.
அவன் பேசாமல் நிற்பான். அந்த மாதிரி ஒரு அக்கௌண்டன்ட்டு எத்தனை கோடி கொடுத்தாலும் செய்யக்கூட முடியாது. பெற்று வளர்த்தா கூட அப்படி ஒருத்தனை வளர்க்க முடியாது. அப்படி ஒரு டுபாகூர் அக்கௌண்டன்ட் அவன் கையை கட்டிகிட்டே தப்பு செஞ்ச மாதிரியே நிற்பான், ஒன்றுமே வாயே பேச மாட்டான், போயிடுவாங்க. சரி, இப்போ எவ்வளோ கேஷ் இருக்குது, என்ன இருக்குது? என்ன கேஷு ஒரு 30,000 20,000 எடுத்துகிட்டு வா முதல்ல, இருக்கிற எடுத்துகிட்டு வா முதல்ல, வந்ததை அவர் சும்மா அனுப்பாத அப்படின்னு சொல்லி ஒரு வருஷமாக அவனை 5 லட்ச ரூபாய்க்கு இழுத்தடிச்சு 25,000 ரூபாய் கையில் கொடுத்து வச்சிங்கன்னா அவன் ரொம்ப சந்தோஷமாக, சார் பார்த்துட்டோம் முதலாளியை, அந்த ப்ரொடியூசரை கொடுத்துருவாரு, வர சனிக்கிழமை கொடுத்துருவாருன்னு சொல்லி வாங்கிட்டு போகிறவன் தான் திருப்பி அலைய விட்டுருவேன்.
எப்படி மீதி கொடுத்துருவாங்க. ஆனால் படத்தை மாதம் மாதம் இப்போ லைவ் போட்டு விட்ருவாங்க.
போட்டு அதில் பல கோடி சம்பாரிச்சிருவாங்க, ஒரு 50 லட்சம் சம்பாரிச்சிருப்பாங்க. அதுக்கும் காசு தரமாட்டான், இதுக்கும் காசு தரமாட்டான். கடைசியில் அவன் போனால் போதுன்ற ரேஞ்சுக்கு விட்டுட்டு போயிடுவான். அப்புறம் திருப்பி இன்னொரு டைம் பிடிச்சானா ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு செக்கு கொடுப்பாங்க. அதுக்குள்ளே அந்த அக்கௌண்ட்டை மாற்றிடுவாங்க, வேற ஒருத்தனை அவன் இருப்பான், அவன் வரமாட்டான். நீனால ஒழுங்காக வேலை பாரு, அவன் தான் இப்படி போட்டு என் பேரை இப்போ சினி ஃபீல்டில் பூரா என் பேரை கெடுத்து வச்சிட்டான். சரி, இப்போ ஒரு செக்கை போட்டு கொடுன்னா ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு செக்கை போட்டுருவாங்க.
அது
அது எப்போ 3 மாதம் கழிச்சு அவனை சாவடித்து 5 லட்சம் பேரம் பேசி ஒரு 1.5 வருஷம் கழித்து 2 லட்ச ரூபாய்க்கு செக்கு கொடுப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா செக்கில் வந்து தப்பாக கையெழுத்து போட்டுருவாங்க, பவுன்ஸ் ஆயிரும்.
டேட்டை மாற்றி போடுறது, கையெழுத்து மாற்றி போடுறது.
டேட்டு போடுவாங்க, கையெழுத்து தப்பாக போட்டு விட்ருவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி கதை தான் இவங்க கதை, எடப்பாடி கதை.
ம்.
எடப்பாடி 10.5 புள்ளி இப்போ எவ்வளோ கேட்டீங்க? எவ்வளோ ராமதாஸ் கூட்டணியில் வராரா? வராரு. எத்தனை பெர்சன்டேஜ் வேணும் அவங்களுக்கு? அவங்க 9% கேட்குறாங்க. 10.5 போடு, வன்னியருக்கு 10.5 போட்டு விடு, கையெழுத்தை போடுன்னு சொல்லி தப்பான கையெழுத்து போட்டு விட்டோன்னே அது கோர்ட்டில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, கொடுக்கக்கூடாது. முடிஞ்சு போச்சா? அப்போ எடப்பாடி எவ்வளோ பெரிய ராஜதந்திரி பாருங்க.
ஏன்னா அவரை கூட்டணிக்கு முன்னாடி என்னெல்லாம் சொன்னாங்க, இவங்க வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க.
ஆமாம், அதெல்லாம் பழி வாங்காம விடுவார். டயர் நக்கி வானத்தை பார்த்து கும்பிட்றான், இவெல்லாம் ஒரு ஆளுன்னு, நாளாக இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இவன்கிட்ட போய் நான் கேட்கணுமான்ற அளவுக்கு அவரை அவமானப்படுத்தி, எவ்வளோ பெரிய அரசியல் அறிவாளி தெரியுமா எடப்பாடி, ராஜதந்திரி தெரியுமா? அந்த காட்டிட்டாப்புல இல்லை, கையெழுத்தை மாற்றி போட்டு கோர்ட் வரைக்கும் ரிஜெக்ட் ஆகி ஆளா இப்போ அப்படின்னு விட்டாப்புல இல்லை. அப்போ ஒன்று வந்து மிகப்பெரிய அறிவாளியாக இருக்கணும் யார்? எடப்பாடி. ஆக பெரும் முட்டாளாக ராமதாஸ் இருந்திருக்கணும். இதுதானே உண்மை.
ம்.
இப்போ தப்பாக ஒரு திட்டத்தில் கையெழுத்து போட்டு அதை வாங்கிட்டு நீ கொண்டாடி அழுது ஃபோனை போட்டு மகனை வச்சு நாடகம்லாம் போட்டிங்களே, அப்போ உங்கள் குடும்பமே ஒரு முட்டாள் குடும்பமாக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வன்னிய மக்களை ஏமாத்துறாரு. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றா தானே இருக்கணும். ஸோ இதுக்கு MK Stalin என்ன பண்ணுவார்? 10.5%க்கு அவர் விட்டுருவார். நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க, உங்கள் மகன் அழுதாப்புல, அவர் கையெழுத்து போட்டார், ஒரு அரசியல் நாடகம் போட்டீங்க, தோத்துட்டீங்க. இப்போ பிஜேபியில் காசு வாங்கி செட்டில் ஆகிட்டீங்க, ஓகே இருக்கட்டும். வன்னிய மக்கள் என்றைக்காவது ஒரு நாளைக்கு திருந்தாமல் போயிடுவாங்க மனசாட்சிப்படி. அவர்கள் ஒரு ஜாதி பாசத்துலேயும் ஒரு இதுலேயும் அவர் கூட இருக்காங்க. ஒரு நாளைக்கு குப்புறப்படுத்துகிறவன் மல்லாக்கப்படுத்தி யோசிச்சு பார்த்தானே என்ன ஆகும் உங்கள் நிலமை? 40 வருஷமாக நம்மளை ஏமாற்றிட்டு இருந்திருக்கு இந்த குடும்பம்னு சொல்லி ஒரு புரட்சி வெடிக்காத உள்ளுக்குள்ளே. அதுதான் நடக்க போகுது.
இல்லை, இப்போ அவர் தரப்புல, ஏன்னா கட்சி ஆரம்பிக்கும் போது ராமதாஸ் கேட்டதில் 20% நீங்கள் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு, மத்திய அரசு பணிகளில் 2% இடஒதுக்கீடு,
50%? 2% தான் 50% கேட்டாலும் கேட்பாங்க, 8% மத்திய அரசில் கேட்பாங்க.
2% அப்படின்லாம் போராடினார். அந்த மத்திய அரசு இல்லை இடஒதுக்கீடுங்கிறத அவர் இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கல. நீங்கள் மோடிஜி இருக்காரு, நீங்கள் அவரை கட்டியெல்லாம் முடிச்சு பார்த்துருக்கீங்க.
பிடிச்சாரு, காசு கொடுத்துருக்காங்க, சூட் கேஸ் கொடுத்தாங்க, போய் பார்த்துட்டு வந்தீங்க. அன்னைக்கு கேட்க வேண்டியது தானே.
கட்சி ஆரம்பிச்சப்ப சொன்னது, அதுக்கப்புறம் அவர் இன்னைக்கு பேசுறதே இல்லை.
அண்ணாமலை கூப்பிட்டாப்புல இல்லை சேலத்துக்கு, அன்னைக்கே தம்பி 2%ன்னு உத்தரவாதம் கொடுத்தாருன்னா நான் வரேன், இல்லைன்னா என்னை கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அன்றைக்கி பெட்டியை கொடுத்தோன்னே கப்புன்னு வண்டி ஏறி போனீங்க, அட்வான்ஸ் பேமெண்ட்டை வாங்கிட்டு. கரகாட்டக்காரங்கெல்லாம் புக் பண்ணுவாங்க, எல்லாம் எங்கெங்கேயோ போவாங்க, ஆள் கிடைக்காது. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளியூர் ஆட்டோக்காரன் ஒருத்தர் ஃப்ரீயாக இருக்கான்னு வாங்க, நேராக அம்பாசிடர் கார் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து தம்பி இருக்கீங்களா, நான் உங்களை தான் புக் பண்ணணும்னு தேடிக்கிட்டு இருக்கேன் ஒரு மாதமாக, நாளை எப்போ நான் கச்சேரி, நாளைக்கு தம்பி காலையில். அப்போ இப்போயே கிளம்புனா தானே? ஆமாம் இப்போ தாங்க அட்வான்ஸ் பிடிங்கன்னொடனே அவன் பார்ப்பான், அவன் வறுமையில் இருப்பான், டப்புன்னு வண்டி ஏறி போயிடுவான். அவன் மானவ மானம்லாம் பார்க்க மாட்டான். எவனுமே இந்த ஊரில் கிடைக்கலன்றக்கா கடைசியாக நம்மளை வந்து புக் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்க மாட்டான். சரி நமக்கு 10,000 கொடுக்குறது அம்பாசிடர் காரில் கூப்பிட்டு போகிறான் என்ன போயிடுவான். இதே மாதிரி தான் ராமதாஸ் அன்னைக்கு ஏறி போனது. காசு கொடுக்குறாங்க, அம்பாசிடர் காரில் கூப்பிட்றாங்கன்னு மோடியை பார்க்குறதுக்கு போயிட்டாப்புல.
காலையில் வந்து அண்ணாமலை எல் முருகனும் பேசிட்டு அப்படியே ஏற்றி சேலத்தில் ஏற்றி.
கூட்டு கூட்டு கொண்டாந்து சத்தமெல்லாம் கொண்டாந்து இறக்கி விட்டு வந்து போயிட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் அது நடந்திருக்கு, புரியுங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ராமதாஸ் அவர்களை நம்பி இன்னும் வன்னிய மக்கள் பயணித்தா அவர்கள் நிலைமை என்ன ஆகுதுன்றது
இல்லை. இப்போ அன்புமணி அவர்கள் அங்கே மருத்துவ முகாமெல்லாம் நடத்துகிறாங்க. ஏன்னா புயலில் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு அதில் அவர் சரியாக ஸ்டெத்தஸ்கோப்பை மாட்டலைங்கிறது அளவுக்கு இப்போ ட்ரோல் பண்ணுறாங்களே, அந்த அந்த நிலைமையெல்லாம் எப்படி பார்க்க வேண்டியது?
இல்லை. அதாவது ஸ்டெத்தஸ்கோப் காதில் மாற்றணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா காது எங்கே இருக்குது? உடம்புல தான் இருக்குது. அந்த காதோட நரம்பு எது வழியாக தானே வருது. இந்த நரம்பில் பட்டவுடனே உள்ளே போயிடும், புரியுதா உங்களுக்கு? காதில் பட்டால் சவுண்டு ஜாஸ்தியாக கேட்கும், நரம்பில் வச்சாலே அந்த பல்ஸ் தெரியும் அப்படின்றத அன்புமணி ராமதாஸ் வந்து நிரூபிச்சிருக்காரு. உடம்புல எங்கே வயிற்றுல கூட மாட்டுவார் அவர், டெத்தை மாட்டி தொட்டு பார்ப்பார்.
ஹார்ட்ல இருந்து அப்படி பக்கத்துல தானே இருக்கு.
ஆமாம், பக்கத்தில் இருக்கனால டைரெக்டாக போயிடும்ன்ற மாதிரி கூட இருக்கலாம்.
கையில் சிலர் நாடி பிடிக்கிற மாதிரி நாடியில் ஸ்டெத்தஸ்கோப்பை வச்சு கூட
பைபாஸ் தானே வச்சு பார்க்கலாம், அது மாதிரி பார்க்கலாம். ஆனால் காதில் மாட்டணும். அதாவது ஸ்டெத்தஸ்கோப்பை எங்கே வேணாலும் முதுகில் கூட வச்சு பார்த்துருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் காதில் மாட்ட வேண்டிய இருக்குல்ல, சுவிட்சு போட்டால் தானே சார்ஜ் ஏறும்.
கேட்கணும்.
8 மணி நேரம் பேட்டரி சார்ஜ் ஏறலை செல்ஃபோனுக்கு போட்டேன்னா ப்ளக்கை நீ மாட்டினியா?
பிளக்ல சொன்னா புரியுது.
ஸோ மாட்டினா தானே கரண்ட் வரும்.
பிளக்கை மாட்டிட்டு சுவிட்சை போடாம விட்டுட்டு
அந்த மாதிரி கதை தான் அன்புமணி கதை.
இல்லை டைரக்ட் கனெக்ஷன்.
மாங்கான்றதை எல்லோரும் சொல்கிறாங்க, நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி அதை நிரூபிக்கிற மாதிரி இருக்குல்ல. நம்மளாம் நிறைய பேர் சொல்கிறோம் அப்படிலாம் சொல்லாதீங்க, அந்த மாதிரிலாம் ஒரு டாக்டர் அவர் சொல்ல படித்தவர் போய் நீங்கள் மாங்காய் மயிருன்னு மட்டன்ன்றீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம்.
அதில் வேற
ஆனால் அவர்கள் சொல்கிறாங்களா, இந்த இப்போ என்ன சொல்கிறீங்க, இப்போ மாங்காய் தானே அப்படின்றாங்க. இப்போ நம்ம என்ன சப்போர்ட் பண்ண முடியும் அன்புமணியை?
சின்ன மாங்காய் பெரிய மாங்கான்னு வேற சொல்கிறாங்க.
அந்த மாதிரி தான் இருக்குது.
பாப்போம் சார், ஒரு விரிவான ஒரு இடம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.